ஒரு நாள் கிருஷ்ணர், அவரது அண்ணன் பலராமர் மற்றும் அர்ஜுனன் மூன்று பேரும் ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது நள்ளிரவாகிவிட்டதால் மூவரும் ஓரிடத்தில் தங்கி உறங்கிவிட்டு விடிந்த பின் செல்லலாம் என்று முடிவெடுத்தனர். காட்டில் கொடிய மிருகங்கள் எல்லாம் இருக்கும் என்பதால் மூன்று பேரும் ஒரே நேரத்தில் தூங்கக்கூடாது. ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திற்கு ஒருவர் மாறி மாறி மற்ற இருவருக்கும் காவல் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார்கள். அதன்படி முதலில் அர்ஜுனன் காவல் இருக்க ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் தூங்க ஆரம்பித்தனர். அப்போது அங்கு திடீரென ஒரு புகை மண்டலம் தோன்றியது. அதிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வெளிவந்தது. அதற்கு அகன்ற நாசியும் கோரப் பற்களும் பெரிய கண்களும் இருந்தது. அந்த பூதம் மரத்தடியில் பலராமரும் கிருஷ்ணரும் தூங்குவதையும் அவர்களுக்கு அர்ஜுனன் காவல் இருப்பதையும் பார்த்தது. அவர்கள் அருகிலும் வந்தது. அதை பார்த்த அர்ஜுனன் கோபத்துடன் அந்த பூதத்தை தடுத்தான். அப்போது அந்த பூதம், நான் அவர்கள் இருவரையும் கொல்லப் போகிறேன், அதற்கு நீ எனக்கு உதவ வேண்டும் என்று அர்ஜுனனிடம் சொல்லியது. அதை கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட அர்ஜுனன் அதை பலமாக தாக்கினான். ஆனால் அர்ஜுனனின் கோபம் அதிகமாக அதிகமாக பூதத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதாகியது. அர்ஜுனன் இன்னும் மிகுந்த ஆக்ரோஷத்தோடு அதனுடன் சண்டையிட்ட போது அதன் வடிவம் இன்னும் பூதாகரமாகியது. அர்ஜுனனை பலமாக தாக்கிவிட்டு மறைந்தது. இரண்டாம் ஜாமத்திற்கு காவலுக்கு இருக்க போவது பலராமர் என்பதால் அவரை எழுப்பிவிட்டு அர்ஜுனன் உறங்க ஆரம்பித்தான். பலராமர் காவல் இருந்தார். அப்போது மீண்டும் அந்த பூதம் அங்கு வந்து அர்ஜுனனிடம் சொல்லியது போலவே பலராமரிடமும் கூறியது. அதை கேட்டு கோபம் கொண்ட பலராமரும் அதனுடன் கடுமையாக சண்டையிட்டார். அந்த பூதமும் அடிபணிவதாய் இல்லை. பலராமரின் கோபம் அதிகமாக அதிகமாக பூதத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதானது. பிறகு அர்ஜுனனை தாக்கியதைப் போலவே பலராமரையும் கடுமையாக தாக்கிவிட்டு மறைந்து விட்டது. மூன்றாம் ஜாமம் காவல் இருப்பது கிருஷ்ணரின் முறை. அதனால் அவரை காவலுக்கு எழுப்பிவிட்டு பலராமர் படுக்க சென்றார். இப்போதும் அந்த பூதம் வந்தது. ஆனால் அதை பார்த்த கிருஷ்ணர் பலமாக சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் என கேட்டது அந்த பூதம். உனது தூக்கிய பற்களும் பெரிய முட்டை கண்களையும் கண்டுதான் என சிரிப்பை அடக்க முடியாமல் கூறினார். அவர் தன்னை கேலி செய்வதைக் கண்டு ஆக்ரோஷத்துடன் அந்த பூதம் கிருஷ்ணருடன் சண்டை போட்டது. கிருஷ்ணரோ புன்னகை மாறாமல் அக்கொடிய பூதத்துடன் சண்டையிட்டார். கிருஷ்ணர் சிரிக்க சிரிக்க பூதத்தின் பலமும் அதன் வடிவமும் குறைந்து கொண்டே போனது. இறுதியில் அது சின்னஞ்சிறு புழுவாக மாறி தரையில் நெளிந்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் அப்புழுவை எடுத்து ஒரு துணியில் முடித்து வைத்து கொண்டார்.
பொழுதும் விடிந்தது. பலராமரும் அர்ஜுனனும் உறக்கத்திலிருந்து எழுந்தனர். இருவரும் இரவில் ஒரு பயங்கர பூதம் வந்ததும் அவர்கள் தாக்க தாக்க அது வளர்ந்து வளர்ந்து பின்னர் பெரியதாகதை பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த கிருஷ்ணர் தனது துணியில் முடித்து வைத்திருந்த புழுவை காட்டி, நீங்கள் இருவரும் நேற்று ஜாமத்தில் தீவிரமாக சண்டை போட்ட பூதம் இதுதான் என கூறினார். இருவரும் எப்படி என ஆச்சரியமாக கேட்டார்கள். இருவரும் அதனுடன் சண்டையிடும் போது கடுமையாக கோபப்பட்டீர்கள். உங்கள் கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் பலமும் வடிவமும் அதிகமாகியது. நான் சிரித்துக்கொண்டே சண்டை போட்டதால் இதன் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே வந்து பின்பு ஒரு புழுவாக மாறிவிட்டது என்றார். ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த உபதேசம் நமக்கும் வாழ்வின் பல சூழ்நிலைகளுக்கு பொருந்தும். சிலர் இப்படித்தான் வம்பு சண்டைக்கு வந்து நம் கோபத்தை தூண்டி பார்ப்பார்கள். இன்னும் சிலர் நம் கோபத்தை தூண்டிவிட்டு அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள பார்ப்பார்கள். அதை கண்டு கொள்ளாமல் புன்னகையோடு வெளியேறி விலகி சென்று விட்டாலே அவன் புழுவுக்கு சமமாகி விடுவான். இது போலத்தான் நாமும் பல விஷயங்களில் எதிர்வினையாற்றாமல் இருந்தாலே போதும், அது இந்த புழு போல் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். கோபத்தை குறைப்பவனே ஞானி. இதன் மூலம் நமக்கு எடுத்துக்காட்டியுள்ளார் ஸ்ரீகிருஷ்ணர்.